ஓம் உயிரான ஈஸ்வரா, ஓம் துருவ நட்சத்திரத்து பேருருள் பேரொளி, ஓம் வெள்ளி விளாகம் பத்ரேஸ்வரி அம்மா துணை. ஒரு கோவில்ல விநாயகர் பெருமான் சிலை, கிணற்று நீர், ஆலமரம் எல்லாம் ஆறு மாதத்துக்கு ஒரு முறை நிறம் மாறுதுங்கிற தகவல் கேட்கும்போது எவ்வளோ ஆச்சரியமாக சுவாரஸ்யமாக இருக்குது. அந்த கோவில் எங்கே இருக்குன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள நாகர்கோயிலுக்கு அருகில் உள்ள கேரளபுரம்ங்கிற இடத்துல இருக்குது. அந்த கோவில் பன்னிரெண்டாம் நூற்றாண்டிலே கட்டப்பட்டிருக்கு. அங்கே உள்ள விநாயகர் சிலை ரெண்டாயிரத்தி முந்நூறு ஆண்டுகள் பழமையானது. அந்த பழமையான விநாயகர் சிலை தான் ஆறு மாதத்துக்கு ஒரு முறை, அதாவது உத்தராயண காலமான மார்ச் முதல் ஜூன் வரை கருப்பு நிறமாக காட்சியளிக்குது. தட்சிணாயன காலமான ஜூலை முதல் பிப்ரவரி வரை வெள்ளையாக காட்சியளிக்குது. இந்த அதிசயம் நிகழ்த்தி கொண்டிருக்கும் இந்த விநாயகர் சிலை அங்கு வந்தது எப்படி, அந்த கோவில் எழும்பியது எப்படி இது அப்படிங்கிற கதை மிக சுவாரஸ்யமாக இருக்குது. முன்ன காலத்தில் கேரளாவும் கன்னியாகுமரியும் ஒன்றுபட்ட திருவிதாங்கூர் சமஸ்தானமாக இருந்தது. அந்த திருவிதாங்கூர் சமஸ்தானத்து மன்னன் ஒருவர் கேரளவர்ம தம்பிரான் ராமேஸ்வரத்துக்கு புனித யாத்திரை போகணுன்னு ஆசைப்பட்டார். அதனால் அவர் தன்னுடைய மந்திரி பிரதானிதிகள் வீரர்கள் எல்லோருடையும் சேர்ந்து ராமேஸ்வரம் போனார். அங்கே எல்லோரும் ராமேஸ்வர கடலில் புனித நீராடிட்டு இருந்தாங்க. அப்போ கடலில் ஒரு கல் அடித்து வரப்பட்டு அவங்க அருகில் வந்து விழுந்தது. கேரளவர்ம தம்பிரான் அந்த க கல்லை எடுத்து பார்க்கும்போது அது விநாயகர் வடிவமாக இருந்தது. கேரளவர்ம தம்பிரானுக்கு மிகுந்த சந்தோஷமாயிடுச்சு. கடல் அன்னை தனக்கு ஒரு விநாயகரை பரிசளிச்சிருக்காங்க அப்படின்னு அதை ஆசையாக ஏந்தி பார்த்துட்டு இருந்தார். ஆனால் அவர் மனதில் இன்னொரு எண்ணம் வந்தது, இது ராமேஸ்வர கடலில் கிடைச்சதுனால இந்த சிலை ராமேஸ்வர மன்னனுக்கு தான் போய் சேரணும்னு சொல்லிட்டு அப்பொழுது ராமேஸ்வரத்தை ஆண்டுட்டு இருந்த சேது மன்னன்கிட்ட போய் கொடுத்தாரு. சேது மன்னன் அதை மிகுந்த ஆசையாக வாங்கி பார்த்தாரு. ஆனால் அவர் மனதில் ஒரு எண்ணம் வந்தது, நம்ம இந்த சிலையை வாங்கி பார்க்கும்போதே எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, அப்போ இதை கடலில் கண்டெடுக்கும் போது இந்த கேரள மன்னனுக்கு எவ்வளவு சந்தோஷம் இருந்திருக்கும், அதனால் இந்த சிலை அவர்கிட்டே இருக்கட்டும் அப்படின்னு சேது மன்னன் சொன்னார். கேரளவர்ம தம்பிரானே, இந்த சிலையை நீங்களே எடுத்துக்கோங்க, யார் ஒருவர் ஒரு பொருளை கண்டெடுத்தாங்களோ அந்த பொருள் அவங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. கேரள மன்னன் மிகுந்த சந்தோஷத்தோட அந்த சிலையை வாங்கிக்கிட்டாரு. சேது மன்னன் இந்த கேரள மன்னனோட நல்ல எண்ணத்தை பாராட்டி ஒரு மரகத விநாயகர் சிலையும் பரிசளித்தாரு. கேரள வர்ம தம்பிரான் அந்த கடல் அன்னை கொடுத்த விநாயகர் சிலையும் சேது மன்னன் கொடுத்த மரகத விநாயகர் சிலையும் எடுத்துட்டு தன்னுடைய பரிவாரங்களோடு திருவனந்தபுரம் நோக்கி பயணமானாரு.